Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கரூரில் பொதுத் தேர்வு எழுதும் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்து நெகிழ்ச்சியான நிகழ்வு நடைபெற்றது. கரூர் சின்ன ஆண்டான் கோவில் பகுதியில் அமைந்துள்ள தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நிர்வாகத்தினர் மாணவ மாணவிகள் தங்களது முதல் தெய்வங்களான பெற்றோருக்கு பாத பூஜை செய்யும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். கணபதி ஹோமம், சரஸ்வதி மற்றும் ஹயக்ரீவர் வழிபாட்டுடன் துவங்கிய இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் தாய் தந்தையரின் பாதங்களை கழுவி சந்தனம், குங்குமம் வைத்து மலர்களால் அபிஷேகம் செய்து கற்பூரம் காட்டி பூஜை செய்தனர். 10ம் வகுப்பு மற்றும் +2 பொதுத்தேர்வு எழுதும் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வில் சிறப்பான மதிப்பெண் பெற்றிட இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெற்றோர்களுக்கு பாதை பூஜை செய்தனர். பள்ளி இறுதி ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகள் தவறான பாதைக்கு சென்று விடாமல் பெற்றோர் பேச்சை கேட்டு அவர்களை நல்வழிப்படுத்தும் நோக்கத்தோடு மனதளவில் அவர்களை தயார்படுத்தும் விதமாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதால் பெற்றோர்கள் மத்தியில் இதற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. கரூரில் இருந்து எமது செய்தியாளர் விக்னேஷ்.
உள்ள நல்லா இருக்கணும், பாத பூஜை பண்றதே அவன் நல்லா தேர்வு எழுதணும், அந்த நினைவாற்றலை கொடுங்கன்னு வேண்டிக்கு. அவ்வளவுதான் உங்களுடைய வேலை. பால் முழுவதும் ஊற்றி 4 பாதத்திலும் தேய்ச்சி விட்டதுக்கு பிறகு வெற்றிலை பெற்றோர்களே, இறைவன் கோயில் எல்லாம் மணி அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி என்று மாதொருவாகனார் கும்பிட்டாலும் அந்த வடிவத்தில் சிவபெருமான் தான் வருவார். இயேசுநாதர் கும்பிட்டாலும் அந்த வடிவத்தில் சிவபெருமான் தான் வருவார். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தினுடைய கட்டி போடுவார். கடவுள் விரட்டனாரே. ஒற்றை விளக்கு சிவ சிவலிங்கம் கள்ள புலனைந்து அமுது ஊட்டுற மாதிரி நினைச்சுங்க. தென்தில்லை மன்னனாடி போற்றி இன்றடக்கார சொல்லுங்க நாடு சத்தமா. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. அப்படியே போற்றி போற்றிங்கிறப்ப கூப்பிடுங்க. போற்றி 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 பொங்கரவா போற்றி போற்றி புண்ணிய அனல் உருவா நின் பாதம் போற்றி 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 திருமூலட்டா. குழந்தைகள்லாம் வாயே திறக்கலைங்க, எனக்கு உணர்வே இல்லை. நீங்க வாயை திறந்து பாட வச்சீங்கன்னா தான். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை. அப்படியே பூ போட்டு தட்டு தட்டு மீண்டும் கீழே வச்சு போறதுக்கு முன்னாண்ட இது அம்மா காதுக்கு போச்சுன்னா அம்மா எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சு அப்பாவுடைய கௌரவமே போயிருமே. வேண்டவே நான்காவது முட்டுக்கட்டை முதல்ல போடணும். அப்பா எங்கேயோ இருக்கிறார், அம்மா இருக்கிறார், நம்மளை என்ன பார்க்கவே போறாங்க அப்படின்னு நினைச்சுக்காங்க. கண்காணி முடிங்க குழந்தைகளே. இப்போ உனக்கு அம்மா அப்பா பக்கத்துல வந்தாலோ தொலைக்காட்சி பேசும்போதோ அளவே போட்டு வச்சிருக்க அப்படி. சாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஒரு குலமும் சுற்ற. அவங்க காலுக்கு இருக்கிற எல்லா பூவும் எடுத்து அவங்க கையில கொடுக்கும். எப்படி பாத பூசை பண்ணையில உங்களுக்கு எப்படி உணர்வு இருந்ததோ அதே போல இறைவனிடத்தில் இருக்கும்போது இறைவனுக்கு ஒரு ஆனந்தம் இருக்குமா?